யாரா இருந்தாலும் துன்பத்தில் இருக்கிற மீட்டெடுக்க வேணும் என்று இந்த இனமத சாதி வேறுபாடுல கடந்து உடனடியாக எல்லாரும் செயற்பாட்டில் இறங்குனாங்க. அது உங்களுக்கு தெரியும். ரெண்டு அரசும் போராட்ட அமைப்புகளும் இந்த சுனாமியினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட அடிப்படையில் சர்வதேச நாடுகளுடைய ஒத்துழைப்பில் ஒரு சமாதான முயற்சியும் நடைபெற்றது. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள், அது பீட்டம் உருவான எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது, இதை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு நிலையான ஒரு சமாதான தீர்வுக்கு போகலாம் என்று ஏற்பட்ட மாற்றம் ஒரு நம்பிக்கையை தருவதாக இருந்தாலும் இந்த வரலாறு நெடுகல் ஒரு 60 வருஷத்துக்கு மேற்பட்ட காலம் நாங்கள் இன மத கலாச்சார அடிப்படையில் பிளவுண்டு.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். ஆழிப்பேரலை நினைவேந்தல் 20வது வருடத்தை கடக்கிறது. 2004ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், முழு இலங்கையையும் புரட்டி போட்ட ஒரு துயரை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக இந்த ஆழிப்பேரலை அமைந்திருந்தது. அந்த ஆழிப்பேரலையின் பின்னர் அது பல்வேறு அந்த ஆழிப்பேரலை தாக்கத்தில் இருந்தான மீட்சி என்பது பல்லினத்தன்மை வாய்ந்த சமூகங்களை கொண்ட இலங்கையிலே மிகவும் சிக்கலான படிமுறைகளுக்கூடாக முன்னெடுக்கப்பட்டிருந்த ஒரு செயன்முறையாக இருந்தது அந்த ஆழிப்பேரலையில் இருந்தான மீட்சி என்பது. அதில் பல்வேறு தரப்பினர் அதிலே பங்களித்திருந்தார்கள். குறிப்பாக அந்த விடயங்கள் சமூக நல்லிணக்கத்துக்கும் இன நல்லிணக்கத்துக்கும் கூட பல்வேறு வகைகளிலே அவன் அந்த விடயங்களில் கூட செல்வாக்கு செலுத்தி இருந்தது. அந்த அடிப்படையில் இந்த ஆழிப்பேரலை மீட்சி மற்றும் அதன் பின்னரான செயல்முறைகளோடு நீண்டகால அனுபவத்தை கொண்ட முஸ்லிம் எய்ட் இலங்கை நிறுவனத்தினுடைய இணைப்பாளர், திருகோணமலை மாவட்ட இணைப்பாளர் டாஸ்மின் சலீம் அவர்கள் இப்போது எங்களோடு இணைந்திருக்கின்றார். இந்த 20வது ஆண்டு நினைவு ஆழிப்பேரலை நினைவேந்தல் நாளிலே இந்த ஆழிப்பேரலை பின்னரான காலப்பகுதி இலங்கையில் சமூகங்களுக்கிடையே எப்படியான தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது, அதில் இருந்தான மீட்சி எப்படியான செல்வாக்கினை சமூகங்களுக்கிடையிலே ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த ஆழிப்பேரலை இடம்பெற்று 20 வருடங்கள் கடந்திருக்கின்றன. ஆரம்பத்தில் அந்த ஆழிப்பேரலையில் இருந்தான மீட்சி என்பது உடனடியாக சாத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கவில்லை. உங்களுடைய அந்த அனுபவங்களின் ஊடாக அதிலிருந்தான மீட்சி இந்த 20 வருடங்களில் மக்களிடையே எப்படி இருக்கின்றது? முன்னேற்றகரமான விடயங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றன.
இந்த ஆழிப்பேரணை வந்த காலம் வந்து 2004 டிசம்பர்.
அந்த டைமில் உள்நாட்டு யுத்தம் மிக தீவிரமாக இருந்தது. அச்சம் கடுமையாக இருந்த காலகட்டத்தில் அந்த சுனாமி பேரலை இலங்கையை தாக்குகிறது. அதில் முதலாவது படிப்பினேன்னு சொன்னால், சுனாமி பேரலை தாக்கும்போது அது எந்த இன மத சாதி பேதம் என்று யாரையும் பிரித்து பார்த்து அது அழிவுகளை ஏற்படுத்த இல்லை. அது எல்லாரையுமே அந்த அழிவுக்குட்படுத்தும் போது முதல் கட்டமாக இலங்கையில் ஒரு பொதுவான ஒரு துயரத்துக்குள்ளிருந்து யாராயிருந்தாலும் துன்பத்தில் இருக்கிற மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த இனமத சாதி வேறுபாடுல கடந்து உடனடியாக எல்லாரும் செயற்பாட்டில் இறங்குனாங்க. அது உங்களுக்கு தெரியும்.
நிச்சயம்.
ஆனால் இந்த இணைப்பு, இந்த ஒருமைப்பாடு நீடிக்கவில்லை. ஒரு குறுகிய காலத்துக்குள்ள திருப்பி இது அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், சமான பேச்சுவார்த்தை நடந்த இந்த காலம், எல்லைகள் பிரிக்கப்பட்டிருந்த காலம். அப்போ புதிய இடைக்கால அரசு கட்டமைப்பு உருவார் என்று பேசிக்கொண்டிருந்த காலத்தில் திரும்பவும் வந்து ஒரு தற்காலிகமாக ஒற்றுமையாக மட்டும்தான் வச்சிருந்தது, நிரந்தரமான ஒற்றுமை கொண்டு போகவில்லை. அது ஒரு படிப்பினை. அப்போ இதில் வந்து அனர்த்தங்கள் துன்பங்கள் வரும்போது மட்டும்தான் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போமா, மகிழ்ச்சியான காலத்தில் இருக்க மாட்டோமா என்ற ஒரு கேள்வி அதை எழுப்புனது. இருந்தாலும் முஸ்லீமை இலங்கைக்கு வந்து இதில் ஒரு புதிய செய்தி ஒன்றை கொடுக்கணும் வேண்டிய அடிப்படையில் கணிசமான அளவுக்கு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தந்தது. முதல் ஒருவர் ஒருவர் கதைச்சு பேச முடியாத இருந்த சமூகங்கள், ஒருவர் ஒருவருடைய சந்தேகமாக பார்த்து கொண்ட சமூகங்கள் இன்று அக்கம் பக்கமாக ஒருவருடைய கதைச்சு பேசக்கூடியதாகவும் சமூக உறவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இந்த அடிப்படையில் இந்த பிரதேசம், அதாவது வீட்டு திட்டம் கொஞ்சம் பிரதேசம் ஒரு சுமூகமான சூழ்நிலையாக மாறின அடிப்படையில் பல்வேறு சமூக பிரிவினர்கள் தம்முடைய வாழ்க்கையில இயல்பாக மேற்கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் இன்னும் சில காலங்கள் தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையான அந்த நல்லிணக்கத்தை நோக்கி சென்று முடியும். இது ஒரு அத்திவாரம், ஒரு ஆதாரமாக இந்த முயற்சி அமைஞ்சின்றது. இந்த 20 வருஷத்துக்கு வாங்க பார்க்கும்போது சமூகங்கள் அமைதியாகவும் சுமூகமாகவும் பரஸ்பரம் கலந்துரையாடி கொண்டும் இது ஒரு புதிய அனுபவம், புதிய செய்தி என்று நாம் கொள்ளலாம்.
குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை இந்த ஆழிப்பேரலை கடுமையாக பல்வேறு இடங்களிலே தாக்கி இருந்தது. கிழக்கு மாகாணத்தில் நீங்கள் நீண்ட ஒரு நெடிய ஒரு அனுபவத்தை கொண்டிருப்பீர்கள் இந்த விடயத்திலே. கிழக்கு மாகாணம் ஒரு பல்லின சமூகத்தன்மை வாய்ந்த பல மக்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசமாக இருக்கிறது. இங்கு இந்த சுனாமி கட்டமைப்புகள் அந்த கால பகுதியில், குறிப்பாக சுனாமி ஏற்பட்டு 4 அல்லது 5 வருட கால பகுதியில் எவ்வாறு இயங்கின, அவற்றினுடைய பாதையில் எவ்வாறான சவால்கள் ஏற்பட்டிருந்தன?
ஆம், இது வந்து இலங்கை இது ஒரு புதிய அனுபவம். அதாவது முன்னெப்போது கேள்விப்பட்டிராத ஒரு விஷயம்தான் சுனாமியினுடைய தாக்கம். ஏற்கனவே யுத்தத்தில் அழிவுகளுக்கு உட்பட்ட சமூகத்திலிருந்து எப்படி மீளெழும் என்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருந்தது. அந்த அடிப்படையில் தான் பல்வேறு நாடுகள், பல்வேறு சமூகங்கள், பல்வேறு நிதி நிறுவனங்கள் இலங்கையை நோக்கி தங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டின. ஆனால் அந்த நீட்டிய உதவிக்கரங்களை ஆரோக்கியமாகவும் காத்திரமாகவும் பயன்படுத்தி மீள்கட்டுமானத்தை விரைவில் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்றைய இலங்கை இருக்கவில்லை. நிர்வாக கட்டமைப்புகள் சீர்குலைஞ்சிருந்தது. சமூகங்களுக்கு இடையில இடைவெளிகள், சந்தேகங்கள் இருந்தபடியால் முதல்ல அந்த சுனாமிக்கான எதிர்வினையை சிறப்பாக செய்யறதுல மிகவும் சவால்களை இலங்கை சமூகமும் அரசாங்கமும் அனுபவிச்சது. அந்த வகையில் அந்த கிடைச்ச அந்த உதவிக்கரங்கள் முறையாக அன்றைய கட்டத்தில் பயன்படுத்தப்பட்டதா என்ற கேள்விக்கு திருப்தியான பதில் இல்லை. அதாவது நிதியும் வளங்களும் முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்ற ஒரு குறைபாடு இன்றைக்கு உணரப்படுகிறது. இது நாங்கள் கடந்த 10 வருஷங்களுக்கு முன்னால் 10ஆம் வருடத்தில் படிப்பினையை கொண்ட ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று நடத்தினாங்க. இதில் வந்து அரசியல் அரச சைட் பக்கத்திலேயும் நிர்வாக பக்கத்திலேயும் சமூகங்கள் ரீதியாகவும் இந்த வளங்களை சரியாக பயன்படுத்த தவறிவிட்டோம் என்றது ஒரு படிப்பினையாக இருந்தது. இருந்தாலும் அந்த இன்றும் கூட அதனுடைய தாக்கம் அந்த கடுமையாக பாதிக்கப்பட்ட கரையோர பகுதிகளில் இருக்குது. அது எல்லா சமூகங்களையும் பாதிச்சிருக்குது. ஏன்னா ஒரு நாளில் ஒரு நொடி வீடு வாசலற்றாலாக தள்ளப்பட்டாங்க. ஏற்கனவே யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட இந்த மக்கள் மீண்டு எழுவது ஒப்பீட்டளவில் மற்ற பிரதேசங்களை ஒப்பிடும்போது அதனுடைய தாக்கத்தை இன்றைக்கும் பார்க்கக்கூடியா இருக்குது. அவர்கள் 20-30 வருடங்கள் பின்னடைஞ்சு தான் இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் வீட்டு திட்டத்தை பார்த்தாலும் கூட பொருளாதார ரீதியாக அவருடைய முன்னேற்றம் மற்ற சமூகங்களோட பாதிக்கப்படாத சமூகங்களை ஒப்பிடும்போது மெதுவாகத்தான் இருக்கிறன்றதை காணக்கூடியா இருக்குது.
நல்லிணக்கம் என்பது இந்த சுனாமி ஆழிப்பேரலையின் பின்னர் அதற்கான ஒரு சந்தர்ப்பம் மிக அதிகளவிலான சாத்தியக்கூறுகளோடு அமைந்திருந்தது. ஆனால் சில சில இடங்களிலே அவற்றை முழுமையாக பயன்படுத்த முடியவில்லை என்பது ஒரு சோகமான விடயம். தற்பொழுது இப்போது அமைந்திருக்கக்கூடிய அரசாங்கம், உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீளவும் இந்த இனவாதங்களுக்கு இடமில்லை என்று கூறி ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதனை ஒரு கொள்கையாக வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த சுனாமி அதன் பின்னர் ஏற்படுத்தப்பட்ட கட்டமைப்புகளால் அடையப்பட முடியாத ஒரு இலக்கினை இப்போதைய அரசாங்கம் அந்த நல்லிணக்கம் என்கின்ற விடயத்தில் அடைய முடியும் என்று எதிர்பார்க்கின்றீர்களா? அதற்கு இந்த சுனாமியில் இருந்தான அந்த அனுபவங்கள் எப்படி வழிவகுக்கும் என்று நினைக்கிறேன்?
படிப்பினை நீங்க உதாரணமாக எடுக்கலாம். சுனாமி இலங்கையை தாக்கி அதே நேரத்தில் இந்தோனேஷியாவை கடுமையாக தாக்கி ஆட்சி என்ற ஒரு மாநிலம் இந்தோனேஷியாவிலிருந்து விடுதலை அடைவதற்காக போராடி கொண்டிருந்த நேரம் ரெண்டு அரசும் போராட்ட அமைப்புகளும் இந்த சுனாமியினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட அடிப்படையில் சர்வதேச நாடுகளுடைய ஒத்துழைப்பில் ஒரு சமாதான முயற்சியும் நடைபெற்றது இந்தோனேஷியாவில். அந்த அடிப்படையில் அவர்கள் ஒரு சுயாட்சி முறையிலான மோதல்களை தவிர்த்து பிரிவினையை கைவிட்டு சுயாட்சி முறையிலான ஒரு வேலை திட்டத்துக்கு வந்து ஒரு அமைதியான சூழல் உருவானது. இதை அடிப்படையாக கொண்டு, அதாவது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது, இதை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு நிலையான ஒரு சமாதான தீர்வுக்கு போகலாம் என்று. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள், அது பீட்டம் உருவான எல்லாம் உங்களுக்கு தெரியும். பீட்டம் உருவானது, அது தோல்வி அடைஞ்சது. ஆனால் இப்போது எங்களுக்கு புதிய சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நம்பிக்கையிழந்திருந்த எல்லா சமூகங்களும் ஓரளவுக்கு ஒரு நம்பிக்கையை பெற்ற ஒரு மாற்றம் இப்போது நடந்திருக்கிறது. இந்த வாய்ப்பு தவறப்படக்கூடாது நிச்சயமாக என்பது மனித நேயத்தை விரும்புகிற அனைவருக்கும் உரிய அக்கறை. இது வந்து தனியே அரசாங்கம் உருவான அரசாங்கம் மட்டுமே இதை செய்து முடிக்க முடியாது. மக்கள் என்ற வகையில், சமூகம் என்ற வகையில் எங்களுக்கும் ஒருவருக்குமே பங்கு இருக்குது. அது மனிதநேய அமைப்பாக இருந்தாலும், சமூகங்களாக இருந்தாலும், சிவில் சொசைட்டியாக இருந்தாலும் இணைந்து ஒரு வேலை திட்டத்துக்கு வந்தால் மாத்திரம்தான் இந்த புதிய சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். ஒரு நிரந்தரமான நல்லிணக்கத்தை நோக்கிய எந்த வகையான முயற்சிக்கும் நாங்கள் ஆதரவளிக்கக்கூடிய கூடிய வகையில் எங்களுடைய வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு விருப்பமாக இருக்கின்றோம். அந்த வகையில் சமூகங்களுக்கு இடையில இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய எல்லா வகையான வேலை திட்டங்களுக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு கருத்தில் தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம்.
இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியிலும் கூட இன நல்லிணக்கம், சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு பெரும் சவாலான விடயங்களாக இருக்கக்கூடிய விடயங்கள் என்று நீங்கள் எதை கருது?
இல்லை, இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்பட்ட மாற்றம் ஒரு நம்பிக்கையை தருவதாக இருந்தாலும் இந்த வரலாறு நெடுகல் ஒரு 60 வருஷத்துக்கு மேற்பட்ட காலம் நாங்கள் இன மத கலாச்சார அடிப்படையில் பிளவுண்டு பிரிஞ்சுதான் இருந்து வந்திருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் எங்களுடைய சிந்தனைகளும் செயற்பாடுகளும் வலுப்பெற்றிருக்கிறது. அது அவ்வளவு இலகுவில் ஒரு குறுகிய காலத்தில் நாங்கள் கடந்து விட முடியாது. உடனடியாகவே நாங்கள் என்ன ஒரு கனவு, நாங்கள் கண்ட கனவுகள் சரியாக என்று எதிர்பார்க்கிறேன். உண்மையிலே வந்து இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் உணர்வுகள் கடுமையான முறையில் உட்பட்டதாக தான் சமூகங்கள் இருக்கிறது. ஆகவே வெற்றி பெற்ற தரப்புக்கு பொறுப்பு இருக்கிறது. இந்த ஏற்கனவே ஆழமான சந்தேகங்களை நீக்கக்கூடிய விதத்தில் நிறைய முயற்சிகள் தேவைப்படுகிறது. அதுபோல சமூக மட்டத்திலையும் வந்து இதை விரும்பக்கூடிய சக்திகள் தங்களுடைய முன்முயற்சிகளை நடக்கக்கூடிய மாற்றங்களை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இந்த ரெண்டும் பரஸ்பரம் இணையும் போதுதான் நாம் நினைக்கிற அந்த உண்மையான இலங்கை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிகவும் ஆபத்தான சவால் தான் இது. ஆனால் கடந்துதான் ஆக வேண்டும்.
நிச்சயமாக ஆழிப்பேரலை அந்த அனுபவங்களில் இருந்து இனங்கள் சமூகங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை எவ்வாறு ஏற்படுத்தலாம், அதற்கு கடந்த காலங்களில் எப்படியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன, அவை எவ்வாறு எந்த இடத்தில் தோல்வி கண்டன, அதிலிருந்து எப்படி வெற்றியை நோக்கி பயணிப்பது, அதேவேளை தற்போது வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தினுடைய காலத்திலே இந்த நல்லிணக்கம் சாத்தியமாகுமா, இது போன்ற விடயங்களோடு எங்களோடு இன்றைய தினம் இந்த விவாதத்திலே கலந்து கொண்டிருந்தார் முஸ்லிம் எய்ட் ஸ்ரீலங்கா நிறுவனத்தினுடைய இணைப்பாளர், திருகோணமலை மாவட்ட இணைப்பாளர் தாஸ்மின் சலீம் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.